எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதிக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. ஆந்திராவுக்கு வாக்கு சேகரிக்க சென்ற அண்ணன் அன்புமணி அவர்கள் அதனுடைய முதல் கட்டமாக வன்னியர்கள் அதிகமாக வாழும் சித்தூர் பகுதியில் இருக்கிற குப்பம் தொகுதிக்கு அண்ணன் அன்புமணி அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறாரு. அந்த மீட்டிங்ல கம்மா நாயுடுவாக இருக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாக்கு கேட்டிருக்கிறாரு. அவருக்கு எதிராக ஒரு வன்னியர் தான் அங்க வேட்பாளராக ஒய்எஸ்ஆர்சிபியில அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல எப்படி ஒரு நாயுடுக்கு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட சொல்லலாம் அன்புமணி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை நேற்றிருந்து பூகம்பமா வெடிச்சிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலியில நான் வெளிப்படையாக இந்த சமூகத்துக்கு எது நன்மையோ அதை பேசலான்னு வந்திருக்கேன். அண்ணன் அன்புமணி அவர்களை டிடிபி கட்சியை சார்ந்த சித்தூர் மாவட்ட வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிருக்கிறாங்க. ஏன்னா தெலுங்கு தேசம் கட்சி வந்து தற்போதைய நாடாளுமன்ற கூட்டணியில பிஜேபியோட இருக்கிறதுனால ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்த டிடிபி மீட்டிங்க்கு ஓகே சொல்லி அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்ல பேசினாரா அப்படின்றது தெரியல. ஆனா அப்படி செஞ்ச விஷயம் கண்டிப்பா வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி இருக்கா அப்படின்ற கேள்வியை கேட்டா ஆமா அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, குப்பம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியருடைய வாக்கு வங்கி அறுபது சதவீதத்துக்கு மேல கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக வன்னியருடைய வாக்கு வங்கியை பெற்று அங்க எம்எல்ஏவாக தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பது யார் அப்படின்னு பார்த்தா சந்திரபாபு நாயுடு தான். அவர் ஒரு கம்மா சமூகத்தை சார்ந்தவர். வன்னியருடைய வாக்கு வங்கியை வாங்கித்தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பல முறை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார் அப்படின்றதையும் வெளிப்படையா என்னால சொல்ல முடியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இந்த தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சியிலையும் ஒய்எஸ்ஆர்சிபிலையும் வன்னியருக்குத்தான் சீட்டு ஒதுக்கப்பட்டதாக முன்னதாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா வன்னியர்கள் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல ஒய்எஸ்ஆர்சிபி மட்டும் பரத்ன்ற ஒரு வன்னியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குப்பம் தொகுதியில சீட்டு ஒதுக்கி இருக்காங்க. டிடிபியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு தான் குப்பம் தொகுதியில நிக்கிறாரு. அப்படி பார்க்கையில கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு போடணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நானு ஒய்எஸ்ஆர்சிபியில நிக்கிற ஒரு வன்னியருக்கு தான் வாக்கு போடணும் அப்படின்னு சொல்லுவேன். இங்க கட்சியை கடந்து ஒரு வன்னியருக்கு தான் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தணும் அப்படின்னு என்னால உறுதியாவே சொல்ல முடியும். இதே இடத்துல டிடிபியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியரை நிக்க வச்சிருக்கு, ஒய்எஸ்ஆர்சிபியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியரை நிக்க வச்சிருக்கு அப்படின்னா நாம கண்ணை மூடின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளா இருக்கிற திமுக அதிமுக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கோ அதே போலதான் டிடிபியும் ஒய்எஸ்ஆர்சிபியும் அப்படி இருக்கிற இரண்டு கட்சிகள்ல தான் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற பெரும்பான்மை சமூகமா இருக்கிற காப்பு நாயுடு சமூகத்தோடைய கட்சியா நிக்கிற ஜனசேனா பார்ட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குப்பம் தொகுதிக்கு போய் அங்க ஒரு நாயுடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்டது சமூகத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடு அப்படின்னு சமூக வலைதளங்கள் இருக்கிற பலர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறத நாம ஏத்துக்கிட்டாலும் அதை ஒரு முழுமையா வந்து பார்த்தீங்கன்னா என்னால ஏத்துக்க முடியாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த மீட்டிங் ஒருவேளை சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா நிக்கலனா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா டிடிபி வன்னியர்கள் அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு சித்தூர்லையும் அதே போல குப்பம் தொகுதியிலும் மீட்டிங் போட்டிருப்பாங்க அப்படின்றத என்னால உறுதியா சொல்ல முடியும். இந்த உறுதி, இந்த மீட்டிங் கடந்த பிப்ரவரி மாதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணப்பட்டது. இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்க இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்கிறாங்க. அவர்கள் பகிரும் போது டிடிபி விசஸ் ஒய்எஸ்ஆர்சிபி வன்னியர்களாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா களமிறங்குறாங்க. அப்படி களமிறங்கும் போது ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா டிடிபி பிஜேபியோட அலையன்ஸ்ல போய் பாமகவும் பிஜேபி அலையன்ஸ்க்கு வந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா டிடிபி வன்னியர்கள் அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இங்க ஒரு மீட்டிங்கை நடத்த போறாங்க. அதே போல ஒய்எஸ்ஆர்சிபியிலிருந்து மோபி தேவி வெங்கட்ரமணா ஒரு வன்னியரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை எம்பியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சித்தூர்லையும் குப்பத்திலையும் சாதி சங்க மீட்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர்சிபியில யோசிச்சிருந்தாங்க. அது கடந்த இருபத்தி ஆறுல பிப்ரவரி இருபத்தி ஆறுல பிளான் பண்ணப்பட்டது. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்துட்டாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்யல. அப்படி இருந்தும் ஒய்எஸ்ஆர்சிபியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. ஆனா டிடிபி அறிவிக்கல. இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக நாம நிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாம பரத் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு Vimal Varmas வெளிப்படையா சொல்றேன். அதே போல நாயுடு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஆனா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்டது சமூகத்துக்கு எதிரானதா அப்படின்னு கேட்டா அதை நாம வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாவே வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு எதிரானது இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடிபில நாயுடு நின்று இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்க்கு போயிருக்கிறாரு. அதே போல டிடிபில ஒரு வன்னியர் அறிவிச்சிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த மீட்டிங்க்கு போயிருப்பாரு. இது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணப்பட்ட ஒரு மீட்டிங். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா நிக்க வச்சதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு வன்னியருக்கு எதிராக வாக்கு சேகரிச்சிருக்கிறார் அப்படின்னு பல வன்னியர்கள் வந்து பாமக குறை சொல்றவங்க அங்க ஒரு வன்னியரை டிடிபி நிறுத்தியிருந்தாலும் இதே விஷயம் நடந்திருக்கும். அப்ப என்ன சொல்லியிருப்பீங்க? அப்ப என்ன வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா திணிச்சிருக்க முடியும்? எதையும் திணிச்சிருக்க முடியாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயுடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அதிகமா இருக்கிற தொகுதியில முப்பத்தைந்து வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிடிபி அந்த சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடை தவிர்த்து ஒரு வன்னியருக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் டிடிபிக்கு கிடையவே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல ஒய்எஸ்ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியருக்கு சீட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா தாராளமா கண்ணை மூடிக்கிட்டு குப்பம் பகுதி வன்னியர்கள் ஒரு வன்னியருக்கு தான் வாக்கு போடணும், அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். இது அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருந்தாலும் சரி, யாரு வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய் வாக்கு கேட்டிருந்தாலும் சரி, என்னுடைய சமூக நிலைப்பாடாக இதைத்தான் சொல்லுவேன். வன்னியர் விசஸ் வன்னியரா இருந்திருந்தா கண்டிப்பா டிடிபி வன்னியருக்கு தான் வாக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா இங்க வன்னியர் விசஸ் கம்மா நாயுடு அப்படின்னு இருக்கப்படும் பொழுது நாம கண்டிப்பா ஒரு வன்னியருக்கு தான் வாக்கு போடணும். நான் எப்பவுமே சொல்லுவேன், இங்க தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் வன்னியர் தொகுதிகளில் வன்னியர் விசஸ் வன்னியராகத்தான் பல தொகுதிகள் வந்து அதிமுக, திமுக, பாமக அப்படி நிக்குது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திராவிட கட்சிகள் இருக்கிற வன்னியர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அவர்களால இந்த சமூகத்துக்கு ஒருபோதும் நல்லதை செஞ்சு கொடுக்க முடியாது. கண்டிப்பாக பாமகவில் நிற்கிற வன்னியர்கள் தான் நம் சமூகத்துக்கான எல்லா விஷயத்தையும் செய்வாங்க அப்படின்னு எப்படி என்னால உறுதியா சொல்ல முடியுதோ அதே போல வன்னியர் விசஸ் அதர் கேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் தொகுதியில நிக்குது அப்படின்னா கண்டிப்பா நாம ஒரு வன்னியருக்கு தான் வாக்கு போடணும், ஒரு வன்னியரை தான் நாம தேர்ந்தெடுக்கணும். அவர் இந்த சமூகத்துக்கு நல்லது செய்வாரா மாட்டாரான்றதெல்லாம் பிற்பாடான வந்து பார்த்தீங்கன்னா யோசனையை தவிர முப்பத்தைந்து வருடங்களாக குப்பம் தொகுதியில டிடிபியில வந்து பார்த்தீங்கன்னா நின்ன சந்திரபாபு நாயுடு வன்னியர் சமூகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா குப்பம் தொகுதியில ஏதாவது பண்ணியிருக்கிறாரா, எதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தைந்து வருடங்களாக இந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்கிறார் அப்படின்ற பார்க்கப்படும் பொழுது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு அங்க இருக்கிற வன்னியர்கள் சொல்லப்படும் பொழுது நாம கண்ண முடின்னு ஒய்எஸ்ஆர்சிபி பரத் அவர்களுக்கு தான் நாம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு குப்பம் தொகுதி வன்னியர்களுக்கும் சொல்லிக்கிறேன். இங்க சமூக வலைதளங்கள்ல அண்ணன் அன்புமணி அவர்களை குறை சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். நான் புரியுதா? உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைச்சது அப்படின்னு ஆந்திராவுடைய அரசியலும் தெரியாம, ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாம சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அன்புமணி அவர்களை மட்டுமே குறை சொல்லணும் அப்படின்ற பேர்ல பலர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு திரியிறாங்க. அப்படி பேசப்படும் பொழுது நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல நேற்று இரவு வந்து ஒருத்தரோட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கமெண்ட் செக்ஷன்ல பெரிய வாதமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அந்த வாதத்தோட இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் வந்து சமூகத்தோடைய மத்தியில காணொலிகள் பதிவு பண்ணி மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றன்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரை வந்து எனக்கு சம்பாதிச்சு ஒருத்தர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. நாம் அதை ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா எடுத்துக்கல. இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. விமல்வர்மனை பொறுத்த வரைக்கும் வன்னியர் விசஸ் வன்னியர் அப்படின்னு நிற்கப்படும் பொழுது அதுல எந்த வன்னியர் சிறந்தவர் அப்படின்னு நம்மளால பதிவு பண்ண முடியும். வன்னியர் விசஸ் அதர் கேஸ்ட் அப்படின்னா கண்ண முடின்னு வன்னியருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னும் எல்லா வன்னியர்களுக்கும் இந்த தேர்தலில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஆந்திரா அரசியலை பொறுத்த வரைக்கும் டிடிபியிலிருந்து இரண்டு சீட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒய்எஸ்ஆர்சிபியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒன்று குப்பம் தொகுதி ஒய்எஸ்ஆர்சிபி வன்னியர் கேண்டிடேட், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மும்முடி வாரம் அப்படின்னு சொல்லப்படும் எம்எல்ஏ கேண்டிடேட்டா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாடா சதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர்சிபியில் நிற்கிறாங்க. இந்த இருவரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர்சிபியில் நிற்கிற வன்னியர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிடிபியை பொறுத்த வரைக்கும் மச்சிலிப்பட்டினம் கொள்ளு ரவீந்திரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ கான்ஸ்டிடியூன்சியில் நிற்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காக்கிநாடா சிட்டி ஆர் ரூரல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டபாபு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர ராவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கொடுக்க போறதா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தல. ஆனால் காக்கிநாடா சிட்டியோ ரூரலோ ஒரு வன்னியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருக்கும். இப்படி டிடிபி, பிஜேபி, ஜனசேனா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கப்படும் பொழுது ஜனசேனா பார்ட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பொம்முடி நாயர் நாயக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஜனசேனா பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சீட்டு கொடுத்துருந்துச்சு ஒரு வன்னியருக்கு. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்படி பார்க்கையில வன்னியருடைய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பேர். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்றாங்க. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மும்முடி வாரத்துல நான்கு முனை போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் நிற்கிறாங்க. இந்த விஷயத்தை எதையுமே ஆந்திரா அரசியலை பற்றி தெரியாம சமூக வலைதளங்கள்ல அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குப்பம் தொகுதியில போய் நாயுடுக்கு ஓட்டு கேட்டுட்டார் மட்டும் வன்னியர் சமூகத்து மேல வந்து பார்த்தீங்கன்னா அக்கறை காட்டுற மாதிரி பலர் வந்து சமூக வலைதளங்கள்ல எழுதுறத நம்ம பார்க்கப்படும் பொழுது மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா கோபம் மட்டும்தான் வருது. அடுத்த மாநிலத்தில் இருக்கிற ஒரு வன்னியர் கேண்டிடேட்ஸ் யாரு, வன்னியர்கள் யாரு நிற்கிறாங்க, வன்னியருடைய பேசிக் என்ன அப்படின்ற எந்த ஒரு அரசியல் புரிந்துணர்வும் இல்லாம சமூக நிலைப்பாடும் தெரியாம அங்க இருக்கிற வன்னிய மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்குன்ற புரிதலும் இல்லாம இப்படியாப்பட்ட விஷயங்களை அன்புமணி அவர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா குத்தங்கோர சொல்லணும்னு மட்டும் பதிவு எழுதிட்டு இருக்கிறத என்னால கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. இது சரியானதும் கூட அப்படின்னு என்னால வாதமும் செய்ய முடியாது. புரியுதுங்களா? நாம ஒரு விஷயத்தை பேசுறோம் அப்படின்னா, சமூகத்துக்காக நிக்கிறோம் அப்படின்னா, சமூகத்தோட நிலைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தோட நன்மையை சமூக வலைதளங்கள்ல பேசுறோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைப்பாடு சமூகத்தை சார்ந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சமூகம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எது நன்மையோ அதை நாம வெளிப்படையா பேசுறத கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாம ஏத்துக்கணும். ஆனா அதே சமயம் பாமக மட்டும்தான் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதுன்ற மாதிரி இங்க திராவிட கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பாமக மட்டும் நொட்ட சொல்றத என்னால ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன் அப்படின்றத வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். குப்பம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபுவை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்து ஒரு வன்னியரா நிற்கிற பரத் அவர்களை ஒவ்வொரு வன்னியர்களும் வாக்கு செலுத்தி மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு குப்பம் தொகுதி வன்னியர்களுக்கு ஒரு சக வன்னியனாக நான் இந்த நேரத்தில் கேட்டுக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலுங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.